ஒரு முறை வைகுண்டத்தில் இருக்கும் விஷ்ணு பகவானிடம் பூமியில் இருக்கும் அசுரர்களின் தொல்லையிலிருந்து காப்பாற்றுமாறு கேட்க தேவர்களும் ரிஷிகளும் வந்திருந்தார்கள். அப்போது விஷ்ணு பகவான் தன்னிடம் உள்ள சக்தியால் தற்போது அசுரர்களை அழிக்க முடியாது என்று கூறி சிவபெருமானிடம் அசுரர்களை அழிப்பதற்கு உபாயம் கேட்க சென்றிருந்தார். அப்போது சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். அதனால் அவரை தொந்தரவு செய்ய விரும்பாத விஷ்ணு பகவான் சிவபெருமானின் நாமத்தை கூறி அவரை வணங்கி வந்தார். அப்படி ஒவ்வொரு முறை சிவபெருமானை வணங்கும் போதெல்லாம் ஒரு தாமரை மலரை எடுத்து வைத்து வந்தார். இப்படியே பல வருடங்களாக விஷ்ணு பகவான் சிவபெருமானை வணங்கி வந்ததால் சிவபெருமான் தியானத்திலிருந்து கண் விழித்தார். அதோடு விஷ்ணு பகவானின் பக்தியினால் மனமகிழ்ந்த சிவபெருமான் அவருக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு விஷ்ணு பகவான் தனக்கு அசுரர்களை அழிக்கும் சக்தி வாய்ந்த ஆயுதம் வேண்டும் என்று கேட்டார். உடனே சிவபெருமான் சக்கரம் வடிவிலான ஆயுதத்தை விஷ்ணு பகவானிற்கு கொடுத்தார். இந்த சக்கரமே விஷ்ணு பகவானின் கைகளிலிருந்து வரும் சுதர்சன சக்கரமாகும்.